ஒரு கழுகிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு முக்கியமான வாழ்க்கை பாடம். கழுகுகள் மன வலிமையானவை என்பதால் 70 ஆண்டுகள் வரை வாழலாம். ஆனால் 40 ஆண்டுகளுக்கு பிறகு கழுகு ஒரு பெரிய பிரச்சனையை எதிர்கொள்கிறது. அதன் நகங்கள் உணவை பிடிக்கும் அளவுக்கு கூர்மையாக இருக்காது. அதன் மூக்கு வளைந்து பலவீனமாகிறது. மேலும் அதன் இறகுகள் கனமாகி பறப்பதை கடினமாக்குகின்றன. இங்கிருந்து கழுகிற்கு இரண்டு வழிகள் உள்ளன. ஒன்று, அது இறந்துவிடும், அல்லது அது ஒரு வேதனையான பயணத்தை எதிர்கொள்ள வேண்டும். இந்த வேதனையான மாற்றம் என்னவென்றால், கழுகு ஒரு மலை உச்சிக்கு சென்று தன் பழைய மூக்கை பாறையில் அடித்து உதிர்க்க வேண்டும். பழைய மூக்கு உதிர்ந்தவுடன் புதிய மூக்கு வளரும். புதிய மூக்கால் கழுகு அதன் நகங்களை கிழித்தெடுக்கும். இதனால் புதியவை வளரும். பின்னர் கழுகு அதன் கனமான இறகுகளை பிடுங்கும். இதனால் புதிய இறகுகள் வளரும். இந்த வேதனையான பயணம் 150 நாட்கள் நீடிக்கும். ஆனால் இதை செய்த பிறகு கழுகுக்கு ஒரு புதிய வாழ்க்கை கிடைக்கிறது. இதை போல சில நேரங்களில் நாமும் வாழ்க்கையில் புதியதாக பிறக்க நம்மை தடுத்து நிறுத்தும் பழைய விஷயங்களை விட்டுவிட வேண்டும். அப்போதுதான் நம்மில் ஒரு புதிய வலிமையான நல்ல வடிவம் வெளிப்படும். நீங்கள் வளர்ச்சியை ஃபாலோ பண்ணாம இருந்தால் மீண்டும் எங்களை பார்ப்பது அரிது. ஏற்கனவே ஃபாலோ பண்ணிருப்பீர்கள் என்றால் கங்க்ராச்சுலேஷன்ஸ்.